செவ்வாய்க்கிழமை பகல் 2 மணி அளவில் ராயபுரம் மண்டலத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு ஊழியர்கள் 100 பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை ராயபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட 53வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வேளாங்கண்ணி அலுவலகத்தில் துப்புரவு ஊழியர்களின் உழைப்போர் உரிமை இயக்கத்தின் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் பருவமழை துவங்க உள்ள நிலையில் குப்பைகள் அதிகம் சேரும் என்பதால் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி பணி வழங்க கோரிக்கை வைத்ததாகவும், ஆனால் இதுவரை பணி வழங்கவில்லை எனவும், பணி வழங்க கேட்டால் மாமன்ற உறுப்பினரை பாருங்கள் என அலைக்கழிக்கின்றனர் எனவும், அதனால் தற்போது மண்டல அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகிறோம் எனவும், தங்களுக்கு பணி வழங்கும் வரை இந்த மண்டல அலுவலகத்திலேயே இருப்போம் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வண்ணாரப்பேட்டை போலீசார் விரைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் ஆர்ப்பாட்டத்தை கைவிட ஆர்ப்பாட்டக்காரர்கள் மறுத்ததால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட துப்புரவு ஊழியர்களை போலீசார் கைது செய்து அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். துப்புரவு ஊழியர்களின் இந்த ஆர்ப்பாட்டத்தால் மண்டல அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
காலையில இருந்து நாங்க வரோம். போய் கவுன்சிலரை பாரு. நாங்க எங்களுக்கு கவுன்சிலர் இல்ல. நீட்டா வட்ட செயலாளர் மவுண்ட் ரோடு போனோம். அங்க போனா சேர்மன் சாரை போய் பாரு. நாங்க இங்க வந்தா சேர்மன் சார் இல்லன்றாங்க. நாங்க யார போய் கேட்கறது? எங்களுக்கு எந்த பதிலும் இல்ல. கோர்ட் வந்து 1200 ரூபாய் நாங்க வேலைக்கு சேர்ந்தோம்னு சொல்லுது. ஆனா இன்னைய வரைக்கும் நாங்க யார வேலைக்கு சேரல. சேராத முன்ன சேர்ந்தேன்றான். சேர்ந்தாலும் யாரு? இத சேர்மன் கிட்ட கேட்க வரோம். எங்களுக்கு சரியான பதிலே இல்ல. காலையில இருந்து எங்களை சுத்ததா விடுறாங்க. எங்களுக்கு பதிலா சொல்லல. காலையில இருந்து நாங்க வேலைக்கு சேர்ந்தேன்றாங்க. இன்னைய வரைக்கும் நாங்க ஒரு ஆள் கூட போய் வேலை சேரல. எங்களுக்கு எங்க வேலை ஓடும், எங்க வேலை ஓடும். நாங்க ராம்கில சேர்ந்தோம். நாங்க ராம்கில யாரும் வேலையும் செய்யல. செய்யாத முன்ன பொய்யான ஒரு அறிக்கை இவங்களே கொடுக்குறாங்க. நாங்க சேர்ந்தானு. நாங்க இன்னைய வரைக்கும் சென்னை மாநகராட்சிக்கு வந்து காத்திருக்கிறோம், எங்களுக்கு வேலை வரமாடு. ஆனா ராம்கிக்காரங்க என்னன்னா கோர்ட்ல நாங்கெல்லாம் வேலைக்கு வந்து சேர்ந்துட்டோம். 1200 பேர் சேர்ந்தோன்றோம். 1200 பேர் சேர்ந்தோம். எங்களோட குடும்ப காட்ட சொல்லு, எங்க குடும்ப காட்ட சொல்லு. நாங்க சேர்ந்தெல்லாம் எங்க குடும்ப கோர்ட்ல காட்ட சொல்லு. ஏன் காட்ட மாட்டோம்? வாய்மொழியிலே சொல்றாங்க சேர்ந்த சேர்ந்தேன்னு. இன்னி வரைக்கும் நாங்க சேரல. இந்த நியாயத்தை நாங்க சேர்மனை கேட்க வந்தோம். சேர்மன் சார் எங்களை பார்க்க மாட்டாரு.
நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா?
தூய்மை பணியாளர் நாங்களா
இப்போ ஏற்கனவே ஒரு பேட்ச் அரெஸ்ட் ஆயிருக்காங்களா?
அரெஸ்ட் ஆயிட்டாங்க ஏற்கனவே. இப்ப காலையில இருந்து 6 மணில இருந்து நாங்க சுத்திட்டு இருக்கிறோம். நாங்க எங்களுக்கு ஒரு பதிலுமே தெரியல. இன்ன வரைக்கும் ஒரு பதில் தெரியல. 4 மாசம் ஆக போகுது.